திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற 72வது அனைத்து இந்திய கூட்டுறவு வார விழாவில் அமைச்சர் சாமு நாசர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் முன்னிலையில் 2124 பயனாளிகளுக்கு ரூபாய் 23.81 கோடி மதிப்பிலான கடனுதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசின அமைச்சர், ரூபாய் 30.12 கோடியில் 195 கூட்டுறவு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு 500 விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். ரூபாய் 7.69 கோடியில் விவசாய உபகரணங்கள் 14 ஒன்றியங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள், துறை அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வழங்கி இந்த கூட்டுறவுத்துறையை இந்த தமிழக இந்தியாவிலேயே தலை சிறந்த துறையாக ஆக்கிய பெருமை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தளபதி அவர்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் நாளொருமையும் பொழுதுமான திட்டங்களை தீட்டி கூட்டுறவுக்கு தனி சிறப்புகளை தேடி தந்திருக்கிறார்.
திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியமைக்காக திருவள்ளூர் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை துரிதமாக அச்சுப்பணி. அதைத் தொடர்ந்து படைவீட்டம்மன் மகளிர் சுய குழு தயாராகமா மகளிர் வானவில் மகளிர் சுய குழு. சைதாப்பேட்டை வேளாண்மை கூட்டுறவு உற்பத்தியாளர் சங்கம். தொடர்ந்து.